குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. வங்கதேசத்தின் சர்வதேச குற்றங்களை விசாரிக்கும் தீர்ப்பாயமானது முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, முன்னாள் உள்துறை அமைச்சர் அசதுஸ்மான் கான் கமால் ஆகியோரை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்து மரண தண்டனை விதித்தது. இதையடுத்து இந்திய அரசுக்கு வங்கதேச வெளியுறவுத்துறை கடிதம் எழுதியுள்ளது. மனித குலத்திற்கு எதிரான குற்றத்தை செய்த ஷேக் ஹசீனா, அசதுஸ்மான் கான் கமால் ஆகிய இருவரும் இந்த நாட்டிலும் எந்த நாட்டிலும் தஞ்சமடையக்கூடாது என்று அந்த கடிதத்தில் வங்கதேசம் கூறியுள்ளது. இருவருக்கும் பாதுகாப்பு கொடுப்பது பொறுப்பற்ற செயல் என்றும் நீதிக்கு முரணானது எனவும் வங்கதேச அரசு தெரிவித்துள்ளது. எனவே சட்டத்திற்கு புறம்பாக குற்றம் சாட்டப்பட்ட இருவருக்கும் பாதுகாப்பு கொடுப்பதை இந்தியா தவிர்க்க வேண்டும் என வங்கதேசம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஷேக் ஹசீனா, அசதுஸ்மான் கமால் ஆகிய இருவரையும் வங்கதேசத்திடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் இந்திய எல்லைக்குள் அவர்கள் இருப்பது சர்வதேச விதிகளுக்கு முரணானது எனவும் வங்கதேசம் தெரிவித்துள்ளது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அந்நாட்டின் சர்வதேச குற்றங்களுக்கான தீர்ப்பாயம் வழங்கிய தண்டனை இந்திய அரசு கவனத்தில் கொண்டுள்ளதாகவும் இது தொடர்பாக அனைத்து தரப்பினர் உடனும் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வங்கதேசத்தின் சர்வதேச குற்றங்களை விசாரிக்கும் தீர்ப்பாயமானது முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, முன்னாள் உள்துறை அமைச்சர் அசதுஸ்மான் கான் கமால் ஆகியோரை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்து மரண தண்டனை விதித்தது. இதையடுத்து இந்திய அரசுக்கு வங்கதேச வெளியுறவுத்துறை கடிதம் எழுதியுள்ளது. மனித குலத்திற்கு எதிரான குற்றத்தை செய்த ஷேக் ஹசீனா, அசதுஸ்மான் கான் கமால் ஆகிய இருவரும் எந்த நாட்டிலும் தஞ்சமடையக்கூடாது என்று அந்த கடிதத்தில் வங்கதேசம் கூறியுள்ளது. இருவருக்கும் பாதுகாப்பு கொடுப்பது பொறுப்பற்ற செயல் என்றும் நீதிக்கு முரணானது எனவும் வங்கதேச அரசு தெரிவித்துள்ளது. எனவே சட்டத்திற்கு புறம்பாக குற்றம் சாட்டப்பட்ட இருவருக்கும் பாதுகாப்பு கொடுப்பதை இந்தியா தவிர்க்க வேண்டும் எனவும் வங்கதேசம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஷேக் ஹசீனா, அசதுஸ்மான் கமால் ஆகிய இருவரையும் வங்கதேசத்திடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் இந்திய எல்லைக்குள் அவர்கள் இருப்பது சர்வதேச விதிகளுக்கு முரணானது எனவும் வங்கதேசம் தெரிவித்துள்ளது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அந்நாட்டின் சர்வதேச குற்றங்களுக்கான தீர்ப்பாயம் வழங்கிய தண்டனையை இந்திய அரசு கவனத்தில் கொண்டுள்ளதாகவும் இது தொடர்பாக அனைத்து தரப்பினர் உடனும் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது.